பன்மொழி நடிகை, இந்திய திரைப்பட இயக்குனர், நடிகை, இசையமைப்பாளர், பாடகி, தயாரிப்பாளர், எழுத்தாளர் மற்றும் பாடலாசிரியர், ஜாதகம் பார்ப்பது என பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர். இதனாலேயே அஷ்டாவதானி சகலகலாவல்லி என்று பெருமையுடன் அழைக்கப்பட்டவர். அஷ்டாவதானி என்றால் ஒரே நேரத்தில் 8 வேலைகளை செய்பவர் என்று அர்த்தம். தன்னுடன் நடிக்கும் சக நடிகர்களை மிஸ்டருடன் பெயர் சொல்லி அழைப்பதும், ரங்காராவ் அவர்களை அண்ணன் என்று அழைப்பதும் வழக்கமாம். மக்கள் திலகம் அவர்களை மிஸ்டர் ராமச்சந்திரன் என்று பெயர் சொல்லி அழைத்த போதும் எம்ஜிஆர் அவர்களால் அம்மா என்று அழைக்கப்பெற்றவர். அலிபாபாவும் 40 திருடர்களும், மதுரவீரன் போன்ற படங்களில் நடித்தார். தனிப்பெருமை மிக்க பானுமதி ராமகிருஷ்ணன் அவர்கள். எனக்கு எம்ஜிஆருடன் காதல் காட்சிகளில் நடிப்பதை விட சண்டை காட்சிகளில் அவரோடு பலமாய் மோதியதுதான் எனக்கு பிடித்தது என்றார் பானுமதி அவர்கள் ஒரு பேட்டியில். நாடோடி மன்னன் படத்தில் நடித்த போது நாட்கள் நிறைய எடுத்துக்கொண்டதால் கோபமடைந்து பானுமதி படத்தில் இருந்து வெளியேறினார். அதற்கு முன்பே ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு நாள் மக்கள் திலகம் அவர்களுக்கு எங்கே உங்களது வலது கையை காட்டுங்கள் என்று சொல்லி கைரேகையை பார்த்துவிட்டு நீங்கள் எதிர்காலத்தில் முதல்வராக வர வாய்ப்புள்ளது என்று கூறிய போது பானுமதியை பார்த்து சிரித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார் மக்கள் திலகம் அவர்கள். ஆனால் அவர் வாக்கு பலித்து தமிழ்நாட்டின் முதல்வரானார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் முதல்வரானதும் அதனை நினைவு கூர்ந்து அவருக்கு சென்னை இசைக்கல்லூரியில் முதல்வராக பதவி தந்து தனது நன்றி கடனை தீர்த்து கொண்டார் மக்கள் திலகம். அதுபோல் வேறு ஒருவருக்கும் அஷ்டாவதானி கைரேகை பார்த்து இருக்கிறார். அவர்தான் 80களின் திரைப்படங்களின் கதாநாயகனாகவும் மக்கள் திலகம் சிவாஜி அவர்களுடனும் சின்ன சின்ன ரோலிலும் நடித்தவர். இவர் குணச்சித்திர ரோலிற்கு பிறகு மாறியவர். இயற்கை உணவு, யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றை சரியாக கடைபிடித்தும் என்றும் மார்க்கண்டேயன் என்று அழைக்கப்படும் நடிகர் சிவகுமார் அவர்கள். இவர் திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்த சமயத்தில் வீட்டில் திருமணம் செய்துவிட வேண்டும் என்று பெண் பார்க்க துவங்கினார்களாம். ஆனால் நீண்ட நாட்கள் பெண் தேடியும் கிடைக்காத நிலையில் அந்த சமயத்தில் இவரை பார்த்து பானுமதி அவர்கள் சிவகுமார் அவர்களிடம் உங்களுக்கு திருமணமாகிவிட்டதா என்று கேட்டாராம். இல்லை என சிவகுமார் அவர்கள் சொல்லவும் நாளை வரும்போது உங்களின் ஜாதகத்தை எடுத்து வாருங்கள் என்றாராம். மறுநாள் ஜாதகம் பானுமதி அவர்களின் கைகளில். அதனை பார்த்த பானுமதி அவர்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு அதுவும் செப்டம்பருக்குள் உங்கள் திருமணம் கண்டிப்பாக நடந்தே ஆக வேண்டும். இல்லையெனில் குழந்தையுடன் இருக்கும் ஒரு விதவை பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டாராம். ஆனால் பானுமதி அவர்கள் சொன்னது போலவே அதே வருடத்தில், அதாவது 1974 ஜூலை 1ஆம் தேதியே சிவகுமார் அவர்களுக்கும் லட்சுமி குமாரி என்பவருடன் திருமணம் நடந்தேறியது. இன்று வரை அவர்கள் மகிழ்ச்சியான தம்பதியாய் வாழ்ந்து வருகிறார்கள். இதனை ஒரு பேட்டியில் தயாரிப்பாளர் சித்ரா லக்ஷ்மணன் அவர்கள் கூறியிருந்தார்.
பானுமதி அவர்கள் சகலகலாவல்லி என்பதற்கு இது ஒரு சின்ன சாம்பிள் தான். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.